பாபநாசம் அருகே இளங்கக்குடி ஸ்ரீ மகா செல்வ காளியம்மன் ஆலய திருவிழா திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா இளங்காக்குடி அம்மன் கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ மகா செல்வா காளியம்மன் ஆலயத்தின் திருவிழாவில் கடந்த 12ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காவிரி ஆற்றங்கரையில் இருந்து பக்தர்கள் கரகம், அக்னி கொப்பரை, அழகு காவடி, பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் தப்பாட்ட குழுவினரின் இன்னிசையும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இவ்விழா ஏற்பாடுகளை கிராம நாட்டாண்மைகள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர், கிராமவாசிகள் செய்திருந்தனர். பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.